அம்மா என் செல்வமே பார்த்துக்கிறா அம்மாவை. ஏதோ அவளெல்லாம் பார்க்காதே, என் பொண்ணை பார்த்துக்கோ, இது என் கண்ணை பார்த்துக்கடா. இது மாதிரிலாம் நான் இருந்தேன். குடிச்சிட்டு குடிச்சிட்டு சுகமாக போவேன். முருகன் சூரிய வீடு அரை ஜாமத்தில் உருவாக்குற ஒரு போகிற என்னை உருவாக்க மாட்டேன் இந்த மச்சான். இந்த அம்மா சக்தி தரிசனம் நான் போகிறேன். அம்மா லாவண்யா லாவண்யா என் பசங்க நல்லபடியாக படிக்க வைக்கிறீங்க. அம்மணி அக்கா, பசங்க வரலையா? அக்கோ என் வளர்த்த பையன் ஏதோ பெரியவன் எங்க, சின்னவன் எங்க?
வந்துருக்கான் பையன். அவன் ஊர்ல இருக்கிறான்.
அக்கோ ஏதோ ஊர் நடந்து கிளப்பிட்டு வரேன். என்ன ஆகட்டும், கிளப்பிட்டு வந்து உங்களுக்கு நல்ல காரியம் செய்கிறேன். அம்மா அக்கா எங்கே போகாத, இந்த அம்மா சுற்றி தேடி வா. ஏதோ பானை வந்து என் பின்னாடி வந்தீங்கன்னா அந்த ஆள் என்னை சாவச்சிடுவான். எனக்கு என்ன தப்பு? உங்களுக்கு கலந்துக்கிறோம். ஒரு வீடு வாங்கி தரேன், நீ கவலைப்படாத. என் பையன் தலையெடுத்து ஒரு வீடு வாங்கிக்கிறோம்.
எப்படி ரெண்டுத்தையும் கரை சேர்க்க போறேன்னு தெரியலையே.
என் வீட்டுக்காரர் இருக்குன்னா
என்ன பண்ண போற?
உன் புருஷன் என் புருஷன் என் புருஷன் உன் புருஷன் சொல்லிட்டு சொல்லி நல்லபடியாக பழக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வேண்டிக்கோ. இந்த பிரகாரம் என்னோடய வார்த்தை வருஷமாக கற்றுக்கோ.
குமரா, உன் பையனை திருத்துறியா?
ஆ மச்சான், ஆ என் பையனை திருத்துறேன்.
உன் பையனை திருத்து. ம்.
திருத்தி அவனை நல்வழிப்படுத்தி அந்த பொண்ணுக்கு எல்லாரையும் பிரித்து நல்லபடியாக வளர்க்க.
புத்தியே இல்லையே, அது புத்தியே இல்லையே குமரா.
ஏதோ ஏதோ புத்தியெல்லாம் வர வச்சுட்டா, அந்த நிலைமைக்கு கலசம் தண்ணி ஊற்றிட்டா, ஏதோ இதை பிரகாரம் பண்ணிட்டு
பையன் புத்தியே இல்லையே. ம். ம். ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுனே இருக்குது எப்போ பார்த்தாலும். மதிக்குமா அந்த வீட்டில்?
தான் ரெண்டு போடுப்பா மதன், மதனே ராஜா ரெண்டு போடு, ரெண்டு போடு.
ம்.
நான் சொல்கிறேன்.
நீ தான் பசங்க பார்த்துக்கணும்.
மச்சான் நல்லபடியா பார்த்துக்குவான். வீட்டு வரையும் வந்துக்கிறா பாருங்க.
வா ஐயோ ஐயோ அக்கா அக்கா, என் செல்வ மகனே, அப்பா அம்மா, வாசமாயா, ஐயோ ஐயோ ஐயோ. ம் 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 ம்.